ஹாய் ஹலோ வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன ரகம் குட்டியை வாங்கணும், எத்தனை குட்டி வாங்கணும், என்ன அமௌண்ட்டுக்கு வாங்கணும்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன குட்டிங்க பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, செம்பரி குட்டி தான் பிடிச்சோம். செம்பரி ஆட்டில் மயிலம்பாடி குட்டி தான் நம்ம பிடிச்ச குட்டிங்க. நாங்களும் எங்கெங்கேயோ குட்டிங்கெல்லாம் தேடி பார்த்தோம். கடைங்களில் லோக்கல் விவசாயிங்கள்லாம் தேடி பார்த்தோம். குட்டிங்களை வந்து கிடைக்கவே இல்லை. சரி ஓகே, இப்படியே போனால் நாள் போய்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம எட்டையாபுரம் சந்தைக்கு குட்டி பிடிக்க போனோம். எட்டையாபுரம் சந்தைக்கு போனோன்னா நாங்கள் ரெண்டு மூணு சந்தைக்கு எட்டையாபுரம் சந்தைக்கு போனோம். அதிகமான ரேட்டில் இருந்துக்கிட்டு விலை விற்றுக்கிட்டு இருந்துச்சு. சரி மெல்ல பிடிப்போம் மெல்ல பிடிப்போம்னு நாட்கள் போய்கிட்டே தான் இருந்துச்சு. பக்ரீத் வேறு நெருங்கி வந்ததுனால வரதுனால நம்ம குட்டிங்க வேகமாக பிடிக்கலாம்ங்கிறதுனால சரி கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஜோடி மேலே குட்டி மேலே ஆயிரரூவா கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நம்ம குட்டியை இந்த வாரம் சந்தைக்கு போய் பிடிக்க போனோம். குட்டிகளோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தாறுமாறாக இருந்துச்சு. இப்போ நார்மலாக குட்டிங்க பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குட்டி விற்கினா அந்த குட்டியை இந்த இந்த சீசனில் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரரூவா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரை விற்கி. இளங்கால் குட்டியெல்லாம் ஒரு ஒம்பதனாயிரம் பத்தாயிரரூவா கூடுனா பத்து ஐநூறில் வாங்கிடலாம். அதே இந்த சீசனில் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த ரேட்டுக்கு குட்டிங்க விற்றுக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி பேட்ச் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெள்ளாட்டங்குட்டி கிடா குட்டிங்கெல்லாம் நம்ம ஒரு இருபது குட்டி வளர்த்துக்கிட்டு இருந்தோம். மழை காலம் முடிஞ்சதுனால அடுத்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுதுனால நம்ம அடுத்து செம்பரி குட்டி பிடிக்கலாங்கிறதுக்காக அடுத்து செம்பரி குட்டி பிடிக்க போனோம். இதில் நம்ம இப்போ மொத்தம் பிடித்த குட்டிங்க எண்ணிக்கைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் அறுபத்தெட்டு குட்டிங்க பிடிச்சோம். இதில் மூணு புருவ குட்டி, அதாவது பொட்டை குட்டியும் மிச்சம் போகிற கிடா குட்டியெல்லாம் நம்ம பிடிச்சோம். பா அறுபத்தஞ்சு கிடா குட்டி மூணு புருவ குட்டிகளாக இருந்து நம்ம வாங்கினது. நம்ம வாங்கின குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளங்கால் குட்டிங்க தான். இளங்கால் குட்டிங்களாக இருந்தாலும் கூட நல்ல நீட்டு போக்கான நெட்டு உயரமான குட்டிங்க. இந்த குட்டிங்க பார்த்திங்கன்னா நம்மளுடைய குட்டி கேட்க போனால் இது கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஜோடி பதினாறு ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசி அது பதினஞ்சாயிரரூவா விலைக்கு தீர்ந்துச்சு. நம்ம இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கி நம்ம விற்கும் போது நம்ம பிரச்சனை ஆகிறதுனால தான் இந்த குட்டிகள்லாம் பார்க்கல. நம்மளும் பெரிய குட்டியெல்லாம் வாங்கி தான் நம்ம விற்கலான்னு இருந்தோம். உயிரோட ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோவில் வாங்கி தான் நம்ம விற்பனை செய்கிற மாதிரி இருந்த பக்ரீத்துக்கு. ஆனால் நம்ம நினச்ச குட்டிங்க பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கல. அந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான ரேட்டில் விற்றுக்கிட்டு இருக்குது. ஒரு பதினஞ்சு பதினாலரை பதினாறு அந்த மாதிரி ரேட்டுங்களுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது. இந்த குட்டி பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வாங்கின குட்டிங்க. இளங்கால் குட்டி தான். இளங்கால் குட்டியாக இருந்தாலும் நல்லா ஜாதி கூறான குட்டிங்க, நல்ல நீட்டு போக்கான குட்டிங்க. இந்த குட்டிங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் நம்ம பிடிச்ச குட்டிங்க தான். இது வந்து இன்னொரு பேட்ச் ஒரு முப்பத்தி மூணு குட்டின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த குட்டிங்க. சரி வாங்க ஒரு கால்குலேஷன் போ போட்டு பார்க்கலாம் நம்ம எத்தனை குட்டி பிடிச்சேன்னு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு குட்டி பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி அஞ்சு, அதாவது பதினாறரை ஜோடி. பதினாறரை ஜோடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம குட்டி வாங்கினோம். பா முப்பத்தி மூணு குட்டி. இது பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபது ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ப்ளஸ் இது போக ஒரு முப்பத்தி அஞ்சு குட்டிங்க. முப்பத்தஞ்சு குட்டி பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி அஞ்சு, அதாவது பதினேழரை ஜோடி. பதினேழரை ஜோடி பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம இந்த ஜோடிங்க பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இந்த ரெண்டு குட்டிங்களோட கால்குலேஷன் பண்ண ரெண்டையும் கூட்டி பார்க்கும்போது மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பதும் ப்ளஸ் இது கூட ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அம் எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் இதை ஆட் பண்ணோம்னா மொத்தம் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம குட்டிங்களை பார்த்திங்கன்னா பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா நம்ம குட்டி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் இறக்குன இது. இதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இடம் ஷெட்டு. குட்டிங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளங்கால் குட்டி தான். இளங்கால் குட்டியாக இருந்தாலும் கூட நல்ல நீட்டு போக்கான நெட்டு உயரமான நல்லா ஜாதி குறான குட்டிங்களாக தான் வாங்கினது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு குட்டிங்க இருக்குது. அறுபத்தெட்டு குட்டிங்களில் ஒரு பத்து குட்டி வர கொஞ்சம் சுமாரான குட்டிங்களாக இருக்கலாம். கொஞ்சம் நெட்டு உயரம் கம்மியாக இருக்கலாம். கொஞ்சம் பொடி குட்டிகள்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம். மிச்சம் ஒரு அறுபது குட்டி வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா நெட்டு போக்கான நல்ல ஜாதி குறான குட்டிங்க தான். இளங்கால் குட்டியாக இருந்தாலும் கூட நம்ம வளர்த்து பழக்கப்பட்டதுனால நம்ம இந்த குட்டிங்களை வந்து வாங்கியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோவில் வாங்கினீங்கன்னா பக்ரீத் டைமில் ஒரு மூணு மூன்றரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேட் ரேட்டுக்கு விற்றுடலாம். இதே கொஞ்சம் இளங்கால் குட்டியெல்லாம் வாங்கும்போது ஒரு ஒரு மாதம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். தீவனத்தை காடியில் போட்டோன்னா தீவனம் செஞ்சு சாப்பிடாம செய்யாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் பழக்கப்பட்டு நாங்கள் வளர்த்ததுனால எங்களுக்கு தெரியும் எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி இறங்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம அந்த குட்டிங்களெல்லாம் இறை கொடுத்து நம்ம வாங்கிட்டோம். இப்போ இந்த சீசன் ஏன் நம்ம செம்பரி குட்டி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாட்டு குட்டிங்க பார்த்திங்கன்னா அதிகமான சேட்டைகள் இருக்கும். ஏன்னா அதிக அளவில் எண்ணிக்கையில் நம்ம வளர்க்க முடியாது. ஒரு இப்போ அதிகமாக போனோன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது இந்த எண்ணிக்கைக்கு மேலே நம்ம வெள்ளாட்டு குட்டியெல்லாம் நம்ம நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி வளர்க்க முடியாது. இதே செம்பரி குட்டி பார்த்திங்கன்னா ஒரு நூறு குட்டியை கூட நம் ரொம்ப அசால்ட்டாக வளர்க்கலாம். அதுக்கு போதுமான இட வசதியும் நல்லா தீவனம் தண்ணி மட்டும் நல்லா கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு வெயிட் கெய்னிங் நல்ல இது ஒரு இது கிடைக்கும். அதனால தான் நம்ம செம்பரி குட்டி வாங்கினது. இப்போ பார்த்திங்கன்னா தை தை முடிஞ்சிருச்சு. நம்ம தையில் குட்டி வாங்கலாம்னு இருந்தோம். அதனால் ஒரு ஒரு மாதம் அப்படியே டிலே ஆயிடுச்சு. குட்டி வாங்க வாங்கணும்னு ரேட்னால கொஞ்சம் பார்த்து பிடிப்போம் பார்த்து பிடிப்போம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மார்ச் பிறந்துருச்சு. பிப்ரவரி லாஸ்ட்டில் நம்ம இந்த குட்டிங்க வாங்கினது. இப்போ பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு ஒரு கரெக்டாக ஒரு மூன்றரை மாதம் தான் நம்ம குட்டிங்கள் இருக்குது. மூன்றரை மாதத்துக்கு நம்ம நினச்ச எடை கொண்டு வர்றது முடியுமானது கஷ்டம்தான். ஆனால் நம்ம அந்த குட்டிங்களை நம்ம நல்லா இறை கொடுத்து நம்ம அந்த குட்டிங்கள்லாம் கொண்டு வந்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம குட்டியை இறக்கி விட்டோன்னா நம்ம எடுத்த வீடியோஸ். குட்டிங்க பார்த்தீங்கன்னா எல்லா குட்டியுமே நல்லா நெட்டுப்போக்கான குட்டிங்க தான். எம்டி ஸ்டோக்கில் இருக்கிறதுனால குட்டிங்க வந்து நல்லா தெரிய ம தெரியலை. அதாவது நல்லா இற போட்டு இல்லை. இது பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டோடைய குட்டிங்க, ஒரே சந்தையில் நம்ம வாங்கினது தான். இது பார்த்திங்க இவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு குட்டிங்க பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இவருக்கு இந்த குட்டி பிடிச்சது. இதில் வர அஞ்சு புருவ குட்டியும், அதாவது பொட்டை குட்டியும் நாற்பது கெடா குட்டிங்களும் இருந்தது. இது இவரோட குட்டிங்க. இதுக்கு பக்கத்து செட்டு தான் நம்மளுடைய குட்டிங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்குது இதுதான் நம்மளுடைய குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா இளங்கால் குட்டி தான். இளங்கால் குட்டியாக இருந்தாலும் கூட நம்ம நல்லா நெட்டுப்போக்கான குட்டிங்க தான். நல்ல கலரு, நல்லா நம்ம குட்டிங்களை பார்த்தா நல்லா திக்காக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் திக்காக இருக்கும். நம்ம குட்டிங்க எல்லாமும் ஒரு ரெண்டு மூணு குட்டி தான் கொஞ்சம் கலர் இருந்துச்சு. மித்தபடி நம்ம குட்டிங்கெல்லாம் நல்லா நெட்டு உயரமான குட்டிங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக காடியில் சாப்பிட்றதுனால எந்த குட்டியுமே கொஞ்சம் காடியில் பதட்டப்பட்டு சாப்பிடுது. ஒரு பத்து இருபது குட்டி தான் சாப்பிடுதே தவிர மித்த குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் பயத்தில் அங்கே இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்குது. நாங்களும் கொஞ்சம் பற்றி பற்றி நம்ம காடி பக்கத்தில் விட்டாலும் அதுக்கு சாப்பிட தெரியல. குட்டிங்கெல்லாம் நல்ல குட்டிங்க தான். இப்போ ஒரு இப்போ வாங்கி நம்ம குட்டிங்க வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் பக்கமாக ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு நல்லா இறை சாப்பிட்டு நல்லா பழகிருச்சு. ஒரு நாலு நாள்லேயே நல்லா இறை சாப்பிட்டு பழக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த கருத்துக்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.